வாடா நடறா, நீலாம் பாத யாத்திரை நடந்து போகணும்னு நினைக்கிறேன்.
ம் பழனி கூட மூச்சு வாங்காம நடந்துட்டான்.
இயற்கை பாதுகாப்போம்.
அதுக்குள்ளெல்லாம் சொருகுன்னு என்ன தெரியும்?
எதுக்குல
கிளைய அண்ணாதும் தெரியும். சங்கில் ஏறி மிதிச்சா செத்து போவா ரெண்டு சங்கில் ஏறி மிதிச்சா பேசாமல் படுத்துக்கிடுவா.
தூக்கிட்டு போக வேண்டியதுதான். அதான் ஆளுகளோட அதான் காரில் போய்க்கிறாங்கல்ல, தெரியாத ஆளுக.
அதுக்கு தான் அவங்க வெயிட் பண்ணுறது. அந்த பிள்ளைங்க கிளம்பாமல் அங்கே வெயிட் பண்ணுது.
உன் செல்லை கொடுத்துட்டு நீ ஒரு செல்லு வாங்கிக்க.
இதுக்குள்ளே போயிட்டு போவோம்மா, ரொம்ப அப்படி சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஆ பகுமான குதி.
என்ன ஆ
ம் தே எங்கே போகணுங்கிற?
ஆ
ஐயோ வாயா, தண்ணி தவிக்குது எங்களுக்கும். இது மட்டும் தண்ணி தவிக்காதா?
தண்ணியே எல்லாம் வாயில கிளம்பி அப்படியே இருக்கும். போகிறாளுங்க போயிட்டு
வார்த்தை கும்பக்கரை கும்பக்கரை நாங்கள் சுருளி மலை கூட கரெக்ட் நல்லா இருக்கும் போல்.
குளு குளுன்னு இருக்கும். எங்கள் ஆத்தா இந்த மழை வந்துச்சு அப்படியே ரெக்கையை விரி வச்சு
அசிங்கமாக பேசாத.
வந்துச்சு.
எப்பா இப்போ தான்டா எனக்கு பெருமூச்சே வந்துச்சு இந்த மாதிரியா.
எதுக்கு ஃபோன் பண்ணுறது பசங்க? அதுக்கெல்லாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸு இங்கே அதிகமாக இருக்கானுங்க. ஃபோன் பண்ணி வர வச்சுரு. இல்லாட்டி இவன் பெரிய குளத்துக்கு போகிறதுக்குள்ளே கம்பு விட்டுருக்கான். சிசிடிவி பாரு.
ஆ ஹாய் மக்களே.
என்ன? ம்
தண்ணி சவுண்டு
சல சல இதை கத்த வர செய்யுது.
மயில் அப்படியே வந்து நம்ம போனது மலை மேலேயா? ஓ அப்பா,
வெயிட் பண்ணு ராஜா, நான் வந்துக்கிறேன். இல்லாட்டி நீ தெரிவ. ம் கீழே போய் ஹோட்டலில் சாப்பிடுவோமா, இங்கேயே சாப்பிட போறியா?
இங்கே சாப்பிட்டாங்க, கீழே போய் சாப்பிட்டாங்க. கீழே போனால் பெரிய இடத்துக்குள்ளே போய் சாப்பிடுவோம்.
ஆ தண்ணி மட்டும் வாங்கி.
இங்கே சாப்பிடுவோம்.
இதெல்லாம் என்னது அப்போ?
Water storage.
யாருக்கு? ரேஞ்சர்ஸா ஃபயர்ஸ்?
ம் ம் கால் மீட்டிங் கால் மாதிரி.
அரை மணி நேரத்தில் போய் திரும்பினா
நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்கணுன்ற?
ஒரு நாள் வேணா வரலாம்.
அதில் குளிக்கணும், உட்காரணும்.
நீ வரலாம் இல்லையே குளிக்கிறதுக்கு.
என் கை சரியில்லை. இல்லை
ம்
யாராவது போய்க்க வேண்டியது.
வா நல்லா டக்குன்னு தண்ணி வேணும்னா தண்ணி வாங்கிக்க.